வணக்கம், இது IDRM voice. இன்றைக்கு நாம் பேராசிரியர் அருணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
இந்திய அரசியல் சாசனம் உருவாகி 75 ஆண்டுகள் ஆகிறது என்ற கொண்டாட்டத்தில் நாம் இருக்கும் பொழுது அதே சமயத்தில் அதை உருவாக்கியவரை பற்றி நாம் பேசியாக வேண்டும். அப்படித்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடக்கிறது. அந்த சமயத்தில் அமித்ஷா பேசியது என்ன, நீங்க எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, அதற்கு பதில் நீங்க கடவுள் பெயரை சொன்னா ஒரு 7 ஜென்மத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்றாரு. அரசியல் சாசனத்தை கொண்டாடி விட்டு அம்பேத்கரை கொண்டாடக்கூடாது என்றால் என்ன அர்த்தம்? அமித்ஷாவுக்கு ஏன் கோபம் வந்தது? உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க.
இல்ல, அதை நீங்க அதை கேட்டீங்கன்னா இந்த பேச்சுல எவ்வளவு ஆத்திரத்தோட பேசுறாரு. அத வார்த்தை மட்டுமல்ல, அதை சொன்ன விதமும் தொனியும் கூட முக்கியம். அப்படியே அடுக்கிறாருங்க, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு அப்படி கிண்டலா சொல்லி, இப்படி அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இன்னும் மிக முக்கியமான ஒரு வார்த்தையை போடுறாரு. சொல்லிவிட்டு அவர் பேரை சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கும்யா அப்படின்னு படு கிண்டலாக அந்த பகுதியை முடிக்கிறார். அப்ப இவங்களுக்கு உள்ள இருந்த அந்த ஆத்திரம் அம்பேத்கர் மீது, அவர் உருவாக்கிய அரசியல் சாசனத்தின் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம், அவங்க எவ்வளவுதான் மறைக்க பார்த்தாலும் அவங்களையும் மீறி அன்றைக்கு அமித்ஷா வழியாக வெளிப்பட்டு விட்டது. பூனைக்குட்டி சாக்கு பையிலிருந்து துள்ளி வெளியே வந்துருச்சுங்கிறேன். என்ன எவ்வளவுதான் மறைச்சு மறைச்சு.
தன்னையும் அறியாமல் கோவப்பட்டார்னு சொல்றீங்களா?
ஆமா, நீங்க வந்து அந்த 2 நாள் அரசியல் சாசனத்துடைய 75வது ஆண்டு விழாவை ஒட்டி ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு நாடாளுமன்றத்துல. என்னன்னா, அதை பற்றிய ஒரு விவாதம் நடந்துச்சு. அந்த 2 நாட்கள்ல எல்லா கட்சி தலைவர்களுக்கும் வாய்ப்பு, எல்லாரும் பேசுறாங்க. பேசும் பொழுது இயல்பாகவே அம்பேத்கரை சொல்றாங்க. அம்பேத்கர் சொன்னதுல மிக முக்கியமான கூறுகளை எல்லாரும் எடுத்து பேசுறாங்க. குறிப்பாக அரசியல் சாசனத்துடைய அடிப்படை கூறுகள், பேசிக் ஸ்ட்ரக்சர்ங்கிற விஷயம் உச்ச நீதிமன்றத்தெல்லாம் அடிபட்டு அது என்னெல்லாம் வந்திருக்க ஒரு தீர்ப்பெல்லாம் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய சில 6 அம்சங்களை சில உறுப்பினர்களை அழகாக சுட்டி காண்பிச்சாங்க. ஜனநாயகம், மதச்சார்பற்ற குடியரசு, கூட்டாட்சி கோட்பாடு, சட்டத்தின் ஆட்சி, அப்படி வந்து கடைசியா நீதிமன்றத்தின் சுயாட்சி, சுதந்திரமான நீதிமன்ற முறைமை, இதெல்லாம் வந்து நம்முடைய அரசியல் சாசனத்துடைய அடிப்படை கட்டமைப்பு கூறுகள். இவற்றை சிதைக்க கூடாது. ஆனால் சிதைக்கிற வேலையை மோடி அரசு செய்யுதுன்னு வந்து முடிக்கிறாங்க. அதுக்கு உதாரணங்கள் சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஏற்கனவே அதுக்கு முன்பே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்கள் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. அதுக்கு பிறகு அதை வந்து அறிமுகப்படுத்துறாங்க, அறிமுக கட்டத்தில் எதுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் வர்றதை வச்சு இந்த மாதிரியான ஒரு அருமையான கூறுகள், அடிப்படையான அம்சங்கள் கொண்ட ஆனால் அம்பேத்கர் உருவாக்கிய இந்த அரசியல் சாசனத்தை சிதைக்க முயல்வது மோடி அரசு, சிதைக்க பார்ப்பது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒண்ணாவது முடிக்கிறாங்க. இதை 2 நாளா கேட்டு இருந்து அவருக்கு வந்து உள்ளூர ரொம்ப ஆத்திரமாயி போச்சு. இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம திண்டாடி அவர் அறியாமலே அம்பேத்கர் மீது அவங்களுக்கு இருந்த வன்மம் அன்றைய தினம் இந்த வடிவத்திலே வெளிப்பட்டது. ஆமா, நீங்க சகோதரி 1949 அரசியல் சாசனம் வந்து உருவாக்கப்பட்டு ஒப்புதலுக்கு வந்தது, நிர்ணய சபை ஒப்புதல் கொடுத்தது. அதனுடைய வரைவு குழுவுடைய தலைவராக அண்ணல் அம்பேத்கர் இருந்தார். அது ஒரு பெரும்பான்மை முடிவுல தான் பல கூறுகளை அவர் வந்து இறுதிப்படுத்துறார். ஒரு ஜனநாயக ரீதியா நடக்குது. அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அது சொல்லுவாரு கடைசியா மெஜாரிட்டி அடிப்படையில. ஆனாலும் ஒரு விடாம ஒரு பெரிய போராட்டத்தை நல்ல நோக்கத்துல நடத்தினார். இப்படி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த அரசியல் சாசன வரைவு குறித்து கடுமையாக விமர்சித்தது RSS உடைய ஏடாகிய ஆர்கனைசர். அந்த காலத்துல கிட்டத்தட்ட முடிவுற கட்டத்துல 1949 ஆர்கனைசர் ஏட்ல எழுதின கட்டுரை இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் நிறைய இடத்துல கிடைக்குது, அடிச்சாலே வரும். அவங்க வேதனையோட எழுதுனாங்க, இது என்ன
அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றி சொல்லுங்களேன்.
இல்ல அடிப்படை எவ்வளவுதான். என்னன்னா இந்த அரசியல் சாசனத்துல பாரதிய தன்மையே கிடையாது. மனுவையா கணக்கில் எடுத்துக்கொள்ளலையே அவங்க. மனு தர்மம் தானையா இது வரைக்கும் பாரதத்தினுடைய சட்டமா இருந்துச்சு நடப்புல, அதுக்குள்ளேயே போகலையே. இது பூரா வெளிநாட்டு சரக்கா இருக்கு, ஐரோப்பாவில இருந்து இறக்குமதி ஆகுது. எப்படி நான் சொன்னேன் பாருங்க, ஜனநாயகம் உள்ளிட்ட இந்த 6 கூறுகள் இதெல்லாம் மனு தர்மத்துல இருக்குமா? அது அதர்மம். அப்ப இது ஒரு ஐரோப்பாவில முதலாளித்துவம் வந்த காரணத்தினால எழுந்த சில நல்ல அம்சங்கள், அவற்றை உள்வாங்கி அதன் அடிப்படையில ஜனநாயகம், அனைவருக்கும் வாக்குரிமை, அதன் அடிப்படையில் அதே போல இந்த மாநிலங்கள் அமைப்பு, அதற்கென்று சட்டமன்றங்கள், தேர்தல், இது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. ஆகவே 49ல இப்படி எழுத்தாங்க. குறிப்பா பேர் சொல்லி அம்பேத்கர் பேரை சொல்லியே அம்பேத்கருக்கு மனு தர்மம்னாலே பிடிக்காது என்று அதுல வரும். பிறகு இந்த மொழிவாரி அமைப்பு மாநிலங்கள் உருவான பொழுது இன்னும் வெளிப்படையாக இந்த கூட்டாட்சி கோட்பாட்டை எதிர்த்து RSS உடைய குருஜி கோல்வால்கர் ஒரு கட்டுரை எழுதினாரு. நமக்கு தேவை ஒற்றையாட்சி முறையே என்பது அந்த கட்டுரையின் தலைப்பு. அது அவங்களுடைய சிந்தனை கொத்துங்கிற நூல்ல இப்பொழுது வெளியிட்டிருக்காங்க, தமிழ்லயும் இருக்குது. அதை நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஆத்திரத்தோட பேசுவாரு. என்னையா அது அநியாயமா இருக்கு, உச்சியில ஒரு நாடாளுமன்றம், கீழே பஞ்சாயத்து போதாதான் அவர் எழுதுறாரு. நடுவுல எதுக்கு மாநிலங்கள், மாநில சட்டமன்றங்கள், அவற்றுக்கு தேர்தல், இதெல்லாம் கூடாது, நமக்கு ஒற்றையாட்சி முறைதான். ஆக இதெல்லாம் அன்றைக்கே அவங்களுடைய 49ல இருந்து நான் சொல்றேன், இதெல்லாம் 56 வரைக்கும் அவங்க எழுதினதெல்லாம் இருக்கு.
ஆனா இதெல்லாம் அதுக்கு பிறகு பளிச்சுன்னு சொன்னா ஜனசங்கம் வந்துருச்சு கட்சியா, அப்புறம் பாஜக ஆயிடுச்சு. இதெல்லாம் நேரடியா பளிச்சுன்னு சொன்னா அம்பலப்பட்டு போவாங்கல்ல, அதனால உள்ளுக்க மறைச்சு மறைச்சு பேசுவாங்க. ஆனா அதை அப்புறம் காலி பண்றதுக்கு என்னென்ன வேலை, உதாரணமா ஜனநாயகத்தை காலி பண்றதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்றாங்க என்று நமக்கு தெரியும்.
சரி
அப்புறம் கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டாட்சி கோட்பாட்டை காலி பண்றதுக்கு தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். பிறகு நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தை காலி பண்றதுக்கு என்னென்ன வேலை, இவ்வளவும் பேசினாங்க அந்த 2 நாள் நாடாளுமன்ற கூட்டத்துல.
சரி
அதுல பூரா அம்பேத்கர் இந்த விஷயம் பூரா வரும் பொழுதுதான் அவர் மீது ஆத்திரம் கொண்டு அவர் அறியாமலே உள்ளுக்க இருந்த அந்த உண்மையான உணர்வு, இந்த மோசமான ஆனால் உண்மையான உணர்வு வெளிவந்தது.
சரி. இப்போ எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு போயிருக்கிறார்கள் என்றால், உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ராஜினாமா செய்யப்பட வேண்டும் அல்லது அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற அளவுக்கு வந்து அவங்க இறங்கிட்டாங்க.
இதுதான் அன்றைக்கு நடந்தது.
வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற வளாகத்திலேயே ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளு, அதுல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யும் அளவுக்கு இன்றைக்கு வந்து இறங்கிட்டாங்க.
வழக்கு
இப்ப திசை திருப்பும் முயற்சியா என்பதை தாண்டி பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர் பேசினதுல இப்படி நாடாளுமன்றத்தில் காரசாரமான விவாதங்கள் எல்லாம் பதிலுக்கு பதில் சொல்றதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். அது ஏன் அம்பேத்கரை பற்றி அவர் பேசின உடனே இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாகுது அப்படின்னு சந்தேகம் மக்களுக்கு இருக்கும். உண்மையில எதிர்கட்சிகள் இவ்வளவு தீவிரமா வந்து இதுக்கு அவங்களோட எதிர்வினையை ஆற்றணுமா? என்ன காரணம்? அவங்க எதிர்வினைக்கு என்ன நியாயம் இருக்கிறது? அதை பற்றியும் சொல்லுங்க.
இல்ல, முதல் விஷயம், அவர் பேசிய பேச்ச அவர் மறுக்கல. நடுவில் அடிக்க சில கருத்துக்கள்லாம் வந்துச்சு. இது வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக மாத்திட்டாங்கன்னு கூட ஒரு கோஷ்டி சங்கிகள் என்னென்ன செய்வாங்கன்னு. ஆனா இப்ப அமித்ஷாவுடைய பேட்டியை நான் கேட்டேன், அது ஆங்கில ஏடுகள்லாம் இருக்கு. அவர் தான் அப்படி பேசலைன்னு சொல்லல, மாறாக அத பகுதியை மட்டும் எடுத்து போட்டு விஷயத்த திசை திருப்புறாங்க. நீங்க முழுசா என் பேச்ச கேளுங்க, இப்படித்தான் சொல்றேன். நான் முழுசாவும் கேட்டேன். முழுசா கேட்டாலும் கடைசியா வந்து இதுதான் வந்து நிக்குது. என்னன்னா இந்த மாதிரி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று அவர் மொழியில சொன்னா இப்படியே பேசாதீங்க, இது வந்து ஏதோ ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு பதிலா கடவுள் பேரை சொல்லுங்கன்னு கிண்டலா தான் முடிக்கிறாரு. அதை அவரால் மறைக்க முடியல. மாறாக அந்த பகுதியை மட்டும் எடுத்து போட்டு திசை திருப்புறாங்க. அந்த பகுதியை மட்டும் வீடியோவா போடக்கூடாதுன்னு வேற நோட்டீஸ் வந்துகிட்டு இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு அது உண்மை, சத்தியம் சுடுகிறது. அப்ப உண்மை சுட்டால் சுடட்டும், அதுதான் ஏன் உண்மை. நீங்க வந்து அந்த பகுதியை மட்டும் பார்க்க கூடாது, அதை மட்டும் பரப்பக்கூடாதுன்னா அந்த பகுதி உண்மைதானே. இதுல ஏன் அந்த பகுதி பற்றி இவ்வளவு காரசாரமான எதிர்ப்புன்னா, அதனுடைய விஷயம் வந்து என்னன்னா, அம்பேத்கரை இவர் இந்த மாதிரி அவமரியாதை செய்தது என்பது அரசியல் சாசனத்தை அவமரியாதை செய்வது.
இப்ப அம்பேத்கர் அவங்களுக்கு இடையூறா இருக்காரு. அரசியல் சாசனத்தை அவங்க மாத்த விரும்புறாங்க. இப்ப நான் சொன்னேன் ஒரு விஷயம் இப்ப நடப்புல வந்துச்சு, என்னவென்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்ப அரசியல் சாசனத்தை
இல்ல ஒரு சின்ன குறுக்கீடு. முன்பு சில ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னா புதிய அரசியல் சாசன சட்டத்தை தயாரா வைத்திருக்கிறார்கள், மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து அமல்படுத்துவார்கள் அப்படின்லாம் கூட ஒரு பேச்சு வந்தது. அதையும் இதையும் இணைத்து பார்க்கணுமா?
<laughs> அது ஒரு சங் பரிவாரத்துல ஒரு கோஷ்டி பண்ணுச்சுன்னு வச்சுங்க, அது எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இவங்க செஞ்சதுக்கே வர்றேன். இப்ப அரசியல் சாசனத்துல மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. மாநில புனரமைப்பு என்பது அம்பேத்கர் பிறகு. ஆனா அம்பேத்கர் காலத்திலே it is a union of states தானே, மாநிலங்களுடைய ஒன்றியம் தான், அப்படிதான் இருக்கு எடுத்த எடுப்புலயே. ஆனால் ஒரு மாநிலத்தை இல்லை என்று ஆக்க முடியுமா? அந்த மாநிலத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யக்கூடாதுன்னு தெளிவா இருக்கு. ஆனால் ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலம் இன்றைக்கு 6 ஆண்டு காலமாக இல்லை. 2019ல காலி, இந்த 25 வரப்போகுது, 6 ஆண்டுகள் யூனியன் பிரதேசமாய் ஆக்கியாச்சு. ஒரு மாநிலத்தை 2 யூனியன் பிரதேசங்களாக உடைச்சாங்க. அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலை பெறாமல். இது அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனத்துடைய அடிப்படை விதிக்கு, அடிப்படை மாண்புக்கு முற்றிலும் விரோதமானது. இதுதான் சிதைக்கிற வேலை. இதை சொன்னா கோபிக்கிறாங்க. அப்ப இந்த மாநிலங்களை ஒழிக்கணும் என்கிற வேலை. அடுத்து அவங்களுக்கு மிக முக்கியமானது இடைஞ்சலா இருக்கிறது என்னன்னா, இந்த மதச்சார்பற்ற குடியரசு என்று முகவுரையில இருப்பது, அதை ஒழிச்சு கட்டணுங்கிறாங்க. சோசலிசம்ங்கிற வார்த்தை இருப்பது ஒழிச்சு. ஒருத்தர் விட்டு இப்ப வழக்கு வந்துச்சு, ஞாபகம் இப்ப உங்களுக்கு போன வாரம் தான் உச்ச நீதிமன்றத்துல அதை நிராகரிச்சது நல்ல வேலையாக உச்ச நீதிமன்றம். அதுல என்னையா தப்பு? மதச்சார்பற்ற குடியரசு என்பதுதான் உள்ளே இருக்கக்கூடிய குணம். அதை ஒரு வார்த்தையை போட்டு வழக்குனாங்க, அதுவும் சட்டபூர்வமா தான். சோசலிசம்னா என்ன? சம வாய்ப்பு தருவது, உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அந்த வார்த்தை இருந்தா என்ன தப்பு? அதுவும் நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய உள்ளடங்கிய உணர்வு தான். அவற்றையே நீக்கணும் நீங்க சொல்றீங்க. வழக்கு தொடுத்தவரை பாதி திருப்பி கேக்குது உச்ச நீதிமன்றம். ஆனா இவங்களுடைய உள்ளூர் ஆசை வந்து இந்த ரெண்டு இருக்கக்கூடாது, இது மதச்சார்பு நாடாக மாற்றப்பட வேண்டும் அப்படின்னா சரத்து 25 உட்பட அவ்வளவையும் காலி பண்ணணும். ஏன்னா சரத்து 25 தெளிவா சொல்லுது, எந்த ஒரு குடிமகனுக்கு மனச்சாட்சி சுதந்திரம் உண்டு, எந்த ஒரு குடிமகனும் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றலாம், கடைபிடிக்கலாம், பரப்பலாம். இவ்வளவு இருக்க இதை பூரா ஒழிச்சு கட்டணும். இதை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் அண்ணல் உருவாக்கிய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை அம்சங்களை காலி பண்ணணும். இது பூரா அங்க அம்பேத்கர் வந்து அவங்களுக்கு இடையூறா இருக்காங்க. அந்த ஆத்திரம் தான் வெளியே வரும்போது எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது எந்த அளவுக்கு இவங்க அம்பேத்கர் மீது வன்மம் கொண்டிருக்காங்க. அம்பேத்கர் மீது இவங்களுடைய ஆத்திரத்துக்கு காரணம் அவர் உருவாக்கிய அரசியல் சாசனம் இவங்களுடைய கொடூரமான கேடுகட்ட இலக்குகளுக்கு இடையூறா இருக்கு.
ஆகவேதான் இந்த பேச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக தான் நான் சொன்னேன். 75வது ஆண்டு விழா 2 நாள் அந்த விவாதத்துல இருந்து நீங்க இதை பாருங்க. அடுத்து இந்த மசோதாக்கள் 2 மசோதாக்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் பாருங்க. அதானி விவகாரம் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்று போராடிக்கிட்டு இருக்கும் போது இவங்க என்ன பண்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒரு 2 மசோதாக்களை கொண்டாந்து அதுக்கு ஒப்புதல் பெற முடியாது, 3ல 2 பங்கு மெஜாரிட்டி வேணும்ல, பெரும்பான்மை இருக்காது. ஆகவே என்ன பண்ணாங்க, வந்து நாங்களே கூட அனுப்புறோம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு. இதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு, ஆனா அதுக்கு கிடையாது. திசை திருப்புறது யாரு விவகாரங்கள்ல போறான். அப்ப இது ஒட்டுமொத்தமாக அரசியல் சாசனத்தை சிதைக்கிற வேலையை செய்கிறது.
நிச்சயமா.
அதனுடைய வெளிப்பாடுதான் அம்பேத்கரை இந்த உள்துறை அமைச்சர் அவமதிப்பு செய்தது. ஆகவே இவர் உள்துறை அமைச்சராக இருக்க அருகதை அற்றவர், யோக்கியதை அற்றவர். இன்றைக்கு எல்லா கட்சிகளும் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய அரசியல் தலைமைக்குழுடைய அறிக்கை வந்திருக்குது, அவர் அந்த பதவியில் நீடிக்க தகுதியற்றவர்னு. அதே பிரதான எதிர்கட்சி ஆகிய காங்கிரஸ் அதை கூறுவது என்பது மட்டுமல்ல, பல கட்சிகளும் அநேகமாக ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அவர் தொடரக்கூடாது உள்துறை அமைச்சராக, அந்த தகுதி அவர் இழந்து விட்டார் இந்த பேச்சின் மூலம்.
சரி
ஏன்னா அவர் தொடர்ந்தால் அரசியல் சாசனத்தை ஒழிச்சு கட்டுற வேலையை தான் செய்வார்.
சரி சரி.
அப்கோர்ஸ் அவருக்கு பதிலா இன்னொருத்தர் வந்தாலும் செய்வாங்க.
இன்றைக்கு வந்து
ஆனா இதுவே ஒரு படிப்பனையா இருக்கும்ல அவங்களுக்கு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவராக, அந்த அமைச்சரவையையே கிட்டத்தட்ட தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவராக இருக்கிறார் என்பது தெரியும். அதையும் தாண்டி வந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எதிர்கட்சிகள் சொல்வது இன்னும் அவங்க கோபத்தை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இவங்க அண்ணல் அம்பேத்கரை பற்றிய செய்திகள், அவர் ஏற்கனவே பேசிய காணொளிகள், பேசிய விஷயங்கள் எல்லாம் எதிர்மறையாக எதெல்லாம் செல்லக்கூடும், இது மக்களிடம் எப்படி எதிர்மறையாக எடுத்து செல்வது என்ற ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. இப்ப இவங்க அம்பேத்கர் என்று அந்த பெயரை வந்து விவாதத்திற்கு இழுப்பது என்பது எதிர்மறையான விஷயங்களை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அன்றைக்கு அவர் நேரு அமைச்சரவையிலிருந்து ஏன் வெளியேற்றப்பட்டார், அவர் திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டார் என்ற அளவுக்கு வந்து ஒரு செய்தி வருது. இதுல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மீது பல குற்றச்சாட்டுகளை அவங்க வைக்கிறாங்க. அன்றைக்கு என்ன நடந்தது? நீங்க வந்து தொடர்ந்து அரசியலை கூர்ந்து கவனிக்கிறீங்க. அன்றைக்கு என்ன நடந்தது, அதை எப்படி நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்?
அதாவது இந்த அமித்ஷா தன்னுடைய முழு பேச்சையும் கேளுங்க கேளுங்கன்னு சொன்னார்ல, அதுலயும் சரி, அதற்கு பிறகு இந்த விவகாரம் இப்படி வெடிச்சு கிளம்புன உடனே வந்து தன்னுடைய பேச்சை நியாயப்படுத்த முடியாம அவர் அந்த பத்திரிகையாளர் கூட்டத்துல காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். எது விஷயம் என்றால், அண்ணல் அம்பேத்கர் பற்றி காங்கிரஸுக்கு என்ன மரியாதை இருந்துச்சு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சில பேச்சுக்களை எல்லாம் சில விவரங்களை சொல்றார். நான் 2 மிக முக்கியமான அம்சங்களை சொல்லுவேன்.
காங்கிரசுக்கும் அம்பேத்கருக்கும் வேறுபாடு உண்டு என்பது ஒன்றும் ரகசியம் இல்லை 1930கள்ல இருந்து. ஆனால் ஒன்றை மறந்துவிடக்கூடாது, சுதந்திரம் கிடைக்க போகுது என தெரிந்து அரசியல் நிர்ணய சபை அதுல வந்து இந்தியாவுக்கான சுதந்திரமான சுயாட்சி மிக்க சுயாதிபத்தியம் மிக்க ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடு என்றால் அன்றைக்கு யாரு அதுக்கு பொறுப்பு என்றால் சட்ட அமைச்சர். சட்ட அமைச்சரா யாரை போடுறதுன்னு முடிவு செய்யும் போது காங்கிரஸ், குறிப்பாக மகாத்மா காந்தி, நேரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணித்தான். நடுவுல வேறுபாடுகள் இருந்த போதிலும், காந்திக்கு அம்பேத்கருக்குமே வேறுபாடுகள் இருந்த போதிலும் இவரை சட்ட அமைச்சர் ஆக்கியது காங்கிரஸ் தான் என்பதை மறந்து விடக்கூடாது, RSS அல்ல. சட்ட அமைச்சர் ஆக்கினதுனால வரைவு குழுவினுடைய தலைவர், அரசியல் சாசன வரைவு குழுவின் தலைவர் ஆகிறார். அப்ப அது ஒரு 3-4 ஆண்டுகள், சரியா சொன்னா 3 ஆண்டுகள் 1949 வரைக்கும் அந்த வேலையில முழுமையா ஈடுபட்டு, இதுக்கு இல்ல 47 ஆகஸ்ட்ல சுதந்திரம் வந்தது. இப்ப 49ல அதை முடிக்கிறார். இது முடிச்சு கொடுத்தது அவர். இப்படி உருவாக்குன இந்த அரசியல் சாசனத்தை பற்றி RSS என்ன பண்ணுச்சு, ஆர்கனைசர் ஏட்ல என்ன எழுதுனாங்க அப்படிங்கறது நான் ஏற்கனவே சொன்னேன். இப்ப இந்த வேலையை முடிச்சுட்டு அண்ணல் அம்பேத்கர் என்ன பண்ணாருன்னா, இந்து சட்டத்தில் சில முற்போக்கான திருத்தங்கள் வேணும். அவருக்கு 1940கள்ல இருந்தே அந்த எண்ணம். அவ இந்த வேலையை முடிச்ச உடனே 49க்கு பிறகு அதை கையில எடுத்து ஹிந்து லா எனப்படுகிற அந்த இந்து சட்டத்துல திருத்தங்கள் என்று சொல்லி, குறிப்பாக பெண்களுக்கு சொத்துரிமை உள்ளிட்ட, அதே போல பலதார மணம் இருந்துச்சு. இன்னைக்கு என்னமோ முஸ்லிம்களை பத்தி சொல்றாங்க. ஆனால் அன்றைக்கு என்ன இருந்துச்சுன்னா, இந்து சட்டத்துல ஒரு இந்து அவர் மைனராக இருந்தாலும், அவர் ஏற்கனவே திருமணமானவராக இருந்தாலும் மீண்டும் திருமணம் செய்து கொள்ளலாம். இந்து சட்டத்துடைய முதல் பகுதியிலே அப்படிதான் இருக்கும். இந்த பலதார மணமுறையை ஒழிக்கணும். இப்படி எல்லாம் சில விஷயங்களை வச்சு ஒரு புதிய ஒரு சட்டங்களை, இந்து சட்டத்துக்கான திருத்தங்களை, கிட்டத்தட்ட புது இந்து சட்டங்களை உருவாக்குறார். நேரு முதல்ல அதை ஆதரிச்சார், நீங்க செய்யுங்க அந்த வேலையை, சட்ட அமைச்சராச்சே, இந்த வேலை முடிஞ்சு வச்சு ஆச்சு. இவர் செஞ்சு செஞ்சு அதுக்கான திருத்தங்கள் பத்தி சில ஆலோசனைகள் வெளியே வருதுல்ல. வர வர கடுமையாக அதை எதிர்த்து கிளம்பியது RSS. கடுமையாக அதை எதிர்த்து கிளம்பியவர் அன்றைய காஞ்சி சங்கராச்சாரியார், மகா பெரியவர்னு சொல்றாங்கல்ல, அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் என் கையில இருக்கு. இந்த காலத்துல அவர் என்ன பண்ணாருன்னு பெருமையா எழுதி வச்சிருக்காங்க. இந்து சட்டத்துல இப்படி அதை வந்து திருத்தம் பண்ற முயற்சி நடந்த போது மகா பெரியவர் களத்துல இறங்கி எல்லா எம்பி, எல்லா முக்கியமாக அந்த அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள், அதே போல மாகாணங்கள் தான் சொல்லுவாங்க. மாகாணங்கள்ல இருந்த, நான் சொல்றேன் 49, 50 காலத்துல மாகாணங்களில் இருந்த மாகாண சபை உறுப்பினர்கள் அவ்வளவு பேருக்கும் கடிதங்கள், போராட்டம் நடத்து, உடனே சாமியார்கள் கிளம்புறாங்க, RSS பின்னாடி இருந்து தூண்டி விடுது. 1949ஆம் ஆண்டுல டெல்லி வீதியில் மிகப்பெரிய கலவரம் செய்யப்பட்டது. இந்த அம்பேத்கர் தயாரித்து கொண்டிருந்த இந்து திருத்த சட்டங்களுக்கு எதிராக. வரலாறு இந்த பத்திரிகை ஆதாரம் எல்லாம் இருக்கு. அண்ணல் அம்பேத்கருடைய கொடும்பாவியை எரித்தது RSS, அந்த பரிவாரத்தை சார்ந்தவங்க. பார்த்தா காங்கிரசுக்குள்ள சங்கிகள் இருப்பாங்கல்ல. அன்னைக்கு காங்கிரஸ் என்பது உண்மையிலேயே ஒரு மகா சபை. காங்கிரஸ்னாலே சபைன்னு அர்த்தம், எல்லா ஆட்களும் இருப்பாங்க. நாங்க 45 46 வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் கூட அங்கதான் இருந்தோம், காங்கிரஸ் எல்லாம் இருந்தோம். அப்படி எல்லாரும் இருந்த பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த வலதுசாரிகள், இந்த சங்கிகள், இந்த சனாதனிகளும் காங்கிரஸ்குள்ள இருந்தாங்க. அவங்க பூரா கிளம்பி அண்ணல் அம்பேத்கருடைய இந்து பெண்களுக்கான, இந்து மக்களுக்கான இந்த நல்ல திருத்தங்களை எதிர்த்தாங்க. நேருக்கு சிக்கலாயிப்போச்சு. வெளியே போராட்டம், காங்கிரஸ்குள்ள எதிர்ப்பு. அப்புறம் ஒரு கோஷ்டி என்ன சொல்லிச்சு, இப்ப புதிய அரசியலமைப்பு வந்துருச்சு, அதன் அடிப்படையில் அனைவருக்கும் வாக்குரிமைன்னு 52ல பொது தேர்தல் வரப்போகுது, அந்த நேரத்துல இந்த வேலையை பார்த்தோம்னா நமக்கு ஓட்டு கிடைக்காது அப்படின்னு நேரு கிட்ட போய் அவங்க ஊரான்னு சொல்ல, இவர் அம்பேத்கரை கூப்பிட்டு கொஞ்சம் இதை ஒத்தி வைங்க, தேர்தலுக்கு பிறகு பார்க்கலாம். இவர் கோபம் வந்துருச்சு, தனது ராஜினாமா கிடையாது, அவர் வெளியேற்றப்படல, அம்பேத்கர் ராஜினாமா செய்தார் மந்திரி பதவியை. தனது ராஜினாமா கடிதத்தில் 3-4 காரணங்களை சுட்டி காண்பித்தார். அதுல ஒரு காரணம், ஒரு முக்கிய காரணம், இந்து சட்ட திருத்தங்களை செய்வதற்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, ஆகவே நான் தொடர்ந்து மந்திரியா இருந்து என்ன பயன், ஆகவே நான் ராஜினாமா பண்றேன். ஆகவே அண்ணல் அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு ஒரு முக்கிய காரணம் சங் பரிவார் RSS. இன்றைக்கு அதனுடைய அரசியல் பிரிவு பாஜக. காங்கிரஸ் அன்னைக்கு அம்பேத்கர் எதிர்த்துச்சுன்னு சொல்றாங்க. அம்பேத்கரை ராஜினாமா பண்ண வச்சதே இவருடைய குருபீடமாகி RSS தாங்க. மறுக்க முடியுமா அவங்களால இந்த உண்மையை? அதுவே அன்றைக்கு அது ஒத்தி வைக்கப்பட்டது. உண்மையிலேயே தனித்தனி சட்டங்களாக எல்லாம் பிரிச்சு பார்த்தாங்க, கடும் எதிர்ப்பு. 52க்கு பிறகுதான் அவங்க காங்கிரஸ் நல்லா ஜெயிச்சு மீண்டும் நேரு பிரதமரா உறுதியான பிறகுதான் 1955 56ல தான் புதிய இந்து சட்டங்கள் வந்துச்சு, தெரிந்து கொள்ளுங்கள். இப்ப காங்கிரஸ் ஜெயிச்சு வந்த உடனே RSS மிரட்டல் பலிக்கல, காங்கிரஸ்குள்ள இருந்த சங்கிகளுடைய மிரட்டலும் பலிக்கல. ஏன்னா இவர் பெரிய தலைவர் ஆயிட்டாரு, மக்கள் தலைவர் ஆயிட்டாரு, மக்களுடைய ஆதரவுடன் பிரதமர் நேரு, அவருடைய அரசு முன்மொழிகிற இந்து திருத்த சட்டங்கள் நிறைவேறி. அப்படித்தான் பலதார மணம் ஒழிஞ்சது, அப்படித்தான் ஓரளவு பெண்களுக்கு சொத்துரிமை, இன்னும் பல அம்சங்கள், முற்போக்கான அம்சங்கள். ஆகவே இவங்களுக்கு வந்து காங்கிரஸை பத்தி பேச இவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது பாஜகவுக்குங்கிறேன். அண்ணல் அம்பேத்கருடைய பதவியை பறிச்சது இவங்க தான் பறிச்சது, இவங்க போராட்டம் பண்ணி. ஆகவே அவர் ராஜினாமா பண்ண வேண்டி வந்துச்சு. இந்த வரலாறு அப்படியே மறைக்கிறாங்கங்க.
நீங்க வந்து அவர் விலகி போயிட்டாரு. அப்புறமேல ரொம்ப 52 தேர்தல் அவர் ஒரு வகையான ஒரு கட்சி உருவாக்கி அண்ணல் அம்பேத்கர் தனிச்சு நிக்கிறார் தேர்தல்ல போட்டி அவர் கட்சி சார்பா அவர் நிக்கிறாரு, காங்கிரஸ் சார்பா வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? தேர்தல்னா அப்படித்தானே. அம்பேத்கரை தோற்கடித்தது காங்கிரஸ் அப்படின்னா இது என்ன கொடுமையா இருக்குது? தேர்தல்ல அவங்கவுங்க தனித்தனியா நின்னா. ஆனால் அம்பேத்கர் கொண்டு வந்த முற்போக்கான இந்து திருமண சட்டங்களை எதிர்த்தது யார்? RSS சங்கராச்சாரியார்களும். இந்த உண்மையை நம்ம மக்களுக்கு சொல்லணும்.
சரி
இன்னும் சொல்லுவேன், அடிப்படை ஒரே ஒரு விஷயம், அடிப்படையாக அண்ணல் அம்பேத்கர் மனு அதர்மவாதத்தை எதிர்த்து போரிட்டவர். அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார், ஐயா இந்து மதத்துக்குள்ள இந்த மனு தர்மிகள், இந்த சங்கிகள், பழைய சனாதனவாதிகள், இன்றைக்கு பேர் சங்கிகள்ங்கிறேன், இவங்க உள்ள புகுந்துகிட்டு இந்துக்களுக்கு எதிராக இருக்காங்க, இந்து பெண்களுக்கு எதிராக இருக்காங்க, இந்துக்களில் இருக்கக்கூடிய SC ST OBC மக்களுக்கு எதிராக இருக்காங்க. ஆகவே இந்த கொடுமையை நாம தடுத்து நிறுத்தம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, ஒண்ணும் நடக்கல. அப்புறம் தான் 1956 அவரு புத்த மதத்தை தழுவினார். நான் கேட்கிறேன், ஏன் இந்து மதத்தை விட்டு புத்த மதத்துக்கு போனார் என்கிற கேள்வியை எழுப்பி பதில் சொல்ல தயாரா அமித்ஷா அல்லது சங்கிகள் அல்லது மோடி அல்லது RSS தலைவர்கள்? இதுக்குள்ளேயே போக மாட்டாங்க. ஏன்னா அம்பேத்கர் பேரை சொன்னா நம்ம தலித் வாக்குகளை வாங்கிடலாம், தலித் மக்களை ஏமாற்றின்னு ஒரு கணக்கு. அந்த கணக்கு இன்னைக்கு போயிடுச்சு போச்சு. அவர் அறியாமலே உளறி கொட்டி அல்லது உள்ளூர இருந்த வன்மத்தை வெளிப்படுத்தி இவங்க வந்து அம்பேத்கரின் எதிரிகள், அம்பேத்கருடைய சிந்தனையின் முழு முதல் எதிரிகள் பாஜக தலைவர்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாகி.
சரி. அன்றைக்கு அம்பேத்கர் வந்து ராஜினாமா செய்ததற்கு எந்த அளவுக்கு பின்னால் RSS Sangh Parivar இருந்தது என்பதை வந்து தெளிவா சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு அவர்கள் அம்பேத்கரை மீண்டும் மீண்டும் கையில் எடுக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு பாத்தீங்கன்னா தேசத்தந்தை காந்தியை பற்றி கூட பேசுவதில்லை, ஆனா அம்பேத்கரை பற்றி தவறாமல் பேசுகிறார்கள். இன்னும் கேட்க போனா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பலர் வந்து அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டு எம்பிக்கள் பதவியேற்றதை எல்லாம் கூட பார்த்தோம். அதுவும் அவர்களுக்கு கூடுதல் எரிச்சலை ஏற்படுத்தியது. இப்போது அவர்கள் அம்பேத்கரை கையில் எடுத்திருப்பதற்கு அடிப்படையான காரணம் என்ன பாக்குறீங்க? நீங்க குறிப்பிட்டீங்க தலித் வாக்கு வங்கி வந்து அவர்களுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அதையும் தாண்டி அவர்கள் பேசுறாங்கன்னா அதற்கு பின்னால ஏதாவது ஒரு அஜெண்டா இருக்கணும் இல்லையா? அந்த அஜெண்டா என்ன?
அதாவது அடிப்படையான நிகழ்ச்சி நிரல் என்பது தலித் வாக்குகளை பெறுவதுதான். ஏன்னா மற்றபடி அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கும் RSS சிந்தனைகளுக்கும் எந்த வகையிலும் கிஞ்சித்தும் எள்ளளவும் எள்ளின் முனையளவும் சம்பந்தம் இல்லை, மாறாக முரணானவை. அதே அம்பேத்கருடைய பேச்சுக்கள் கட்டுரைகள் எல்லாம் தொகுதி தொகுதியா இருக்குது.
யார் படிச்சாலும் அவங்களுக்கு புரியும், சங் பரிவாரத்தின் சிந்தனைக்கும் அம்பேத்கருடைய சிந்தனைக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா இப்ப அவங்களுக்கு ஒண்ணு ஓட்டு வங்கி, அப்ப தலித் மக்கள் அம்பேத்கர் பெயரை சொன்னா இவங்களும் அம்பேத்கர் பேரை தானே சொல்றாங்க, ஓட்டு போடலான்னு. சில தலித் அமைப்புகளை சார்ந்தவங்க இப்ப பாஜக கூட்டணியிலையும் இருக்காங்க. அப்படி சில பேரை பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லாவிட்டாலும் கூட பேரளவுக்கு பாரு எங்க கிட்டே இருக்காங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு அவங்க பதவி ஆசை கொண்டு அவங்க அங்க போய் உட்காந்துருக்காங்க. அது இதுதான் பிரதான நோக்கம். இன்னொரு நோக்கம் வந்து என்னன்னா, அவங்களுக்கு காந்தியும் நேருவும் தான் மகா எதிரிகளாக பாக்குறாங்க. இப்ப காந்தியும் நேருவையும் எப்படியாவது மட்டம் தட்டணும். காந்தியை பொறுத்தவரையில ரொம்ப சிரமம் அதை சொல்லுவது. ஆகவே அதை சிறுசாக்கணும்னா பக்கத்துல பெரிய கோடை போடுறான்னு வல்லபாய் படேலுக்கு பெரிய சிலையை வச்சுட்டார் குஜராத்ல. வல்லபாய் படேலுடைய குரு யாருன்னா மகாத்மா காந்தி. எங்கேயாவது இந்த கூத்து நடக்குமா? குருவுக்கு சிலை வைக்காம சிஷ்யருக்கு சிலை வச்சா அந்த சிஷ்யர் உயிரோட இருந்து அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதுவும் குஜராத்ல கொண்டு போய் காந்திக்கு சிலை வைக்காம எனக்காயா சிலை வைக்கிறீங்க, இது என்ன பெரிய ஏமாற்று வித்தியா இருக்குன்னு கொந்தளிச்சிருப்பார் மனுஷன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் சில வேறுபாடுகள் இருந்தாலும் காந்தி மீது அவ்வளவு என்ன சொல்லுவேன், பக்தி என்றே சொல்லுவேன், அப்படியாப்பட்டவர் அவர். ஆகவே இந்த வேலையை அங்க பண்றாங்க, பட்டேலை தான் புகழ்வாங்க. நேருவை பொறுத்தவரையும் நேரடியாகவே தாக்குறாங்க. கூட எங்க மார்க்சிஸ்ட் கட்சியுடைய உறுப்பினர் மாநிலங்களவையில ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு, எதை எடுத்தாலும் நேரு தப்பு பண்ணாரு, நேரு தப்பு பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நேரு தவறுகளை எல்லாம் களைவதற்கு தனியாக ஒரு அமைச்சரகத்தை ஒரு அமைச்சரை உருவாக்கவும் அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு இதான் வேலையா இருக்கு, அதுக்கு ஒரு மினிஸ்டரை போடியா, நேரு செய்த தவறுகளை எல்லாம் சரிப்படுத்துறதுக்கு அப்படின்னு. இவங்க யாரும் வந்து தவறே செய்யாதவர்கள்னு சொல்லல, மனிதர்கள்னாலே தவறு செய்வாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா நம்ம பார்க்கணும்ல. நேருவை இவங்களுக்கு பிடிக்கல. அப்ப அந்த காங்கிரஸை தாக்குவதற்கு நேருவை தாக்குவது என்று அவங்க கிளம்புறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் அம்பேத்கரை புகழ்ந்து கொண்டா அது மேற்கொண்டு ஒரு வசதி அவங்களுக்கு தரும். வல்லபாய் படேல பிடிச்சுக்கிற மாதிரி அம்பேத்கரையும் பிடிச்சுக்கிட்டா அங்கிட்டு காந்தியையும் கொஞ்சம் இறக்கலாம், அப்புறம் நேருவை சுத்தமாக அமுக்கலாம் என்கிற ஒரு திட்டமும் அவங்களுக்குள்ள இருக்கு. அதனாலதான் அந்த பேசுறாருல, அம்பேத்கருடைய கோட்பாடுகளை அமுல்படுத்தல, மாறாக அவருக்கு நினைவிடங்கள் பட்டியல் போடுறாரு அமித்ஷா. நாங்க வந்து அம்பேத்கருடைய நினைவிடங்கள் எவற்றையெல்லாம் நாங்கள் வந்து இன்றைக்கு உருவாக்கி அதை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறோம், இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி நடந்ததா?
அப்படி கொள்கைகளை எதை நீ அமுல்படுத்தினேன்னா, கொள்கையில் அமுல்படுத்தாதது மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய நல்ல கூறுகளையே ஒழிச்சு கட்டிட்டு இருக்கீங்க. அதை நான் சொன்னேன் அரசியல் சாசனம். ஆகவே அம்பேத்கரை வந்து அவங்க அவ்வப்போது கையில எடுத்துக்கொள்வது என்பது பிரதானமாக வாக்கு வங்கிக்காக. இன்னொரு புறம் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நெஹ்ரு போன்ற தலைவர்களை மட்டம் தட்டுவதற்காகவும் அவங்க இதெல்லாம் பார்க்கறாங்க. ஆனால் கொஞ்சம் அம்பேத்கரை புரிந்து கொண்டவங்க நிச்சயமாக காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில அவங்க ரெண்டு பேரையும் எதிராக நிப்பாட்டுறது, நேருவுக்கும் அம்பேத்கரையும் எதிராக நிப்பாட்டுகிற இந்த தந்திரத்துக்கு பலியாக மாட்டார்கள் அம்பேத்கரை சரியாக புரிந்து கொண்டவர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, அதாவது இந்த தலைவர்கள் எல்லாம் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மக்கள் நலன் என்பது அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக, முன்னுரிமை கொடுக்கப்பட்டதாக இருந்தது அப்படிங்கறதான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இன்றைக்கு நீங்க சொன்ன சில விஷயங்கள், அதாவது அம்பேத்கருக்கு எதிராக எந்த அளவுக்கு அன்றைக்கு RSS Sangh Parivar கும்பல் வந்து செயல்பட்டது, இன்னும் சொல்ல போனால் காஞ்சி பெரியவா வந்து எப்படி கடிதம் எழுதினார் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இது போன்ற வரலாற்று தகவல்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சகோதரி.